ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். ஒன்றுக்கு பத்து தடவை பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறோம். ஜோசியர்கிட்ட போய் பொருத்தம் பார்க்கறதுங்கிறது இல்லாமல் சிலர் வந்து அவங்களே ஜோசியராக உருமாறி, அதாவது நம்மளே ஜோசியம் கற்றுக்கிட்டு பொருத்தம் பார்க்குறதுங்கிறதெல்லாம் உண்டு. சிலர் பொருத்தம் பார்த்தே கல்யாணத்துக்கு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்தே ஜோசியர் ஆயிடுவாங்க, மாப்பிள்ளைக்கு பொண்ணு பார்த்தே ஜோசியர் ஆயிடுவாங்க, அந்த மாதிரிலாம் உண்டு. ஸோ மொத்தத்தில் நம்மளே பார்க்குறோம், இல்லை ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்து பார்க்குறோம், ஏதோ ஒன்று எல்லா பொருத்தமும் தான் இருக்காப்பா, நல்லத்தே இருக்கா அப்படின்னு சொல்லி பண்ணிக்கிறோம். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பிரச்சனைன்னு வந்ததுக்கப்புறம் பார்த்தா அப்போ சொல்லுவாங்க, இந்த அளவுக்கு இருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியலையே ஐயா, இம்புட்டு பிரச்சனையான ஜாதகமாக இருக்குதே இவங்களோடது, இவ்வளவு பிரச்சனை பண்ணுறாங்களே, அந்த வந்து அந்த பொண்ணு வீட்டில் வந்து அவ்வளவு பிரச்சனையாக இருக்குது, அவங்க வந்து அந்த பிள்ளை வந்து அவங்க அம்மா சொல்கிறதையும் கேட்குது, அவங்க அப்பையும் சொல்கிறதையும் கேட்குது, என்னதையும் செய்கிறது, அப்போ அப்போ வந்து அந்த பிள்ளையை வச்சு பொழைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் போயிடுறாங்க. அப்போது ஆகாதுன்னு வந்துருச்சுன்னா எல்லாமே ஆகாது. அந்த மாப்பிள்ளையாகட்டும் மாப்பிள்ளையாகட்டும் மாப்பிள்ளை வீடாகட்டும் அல்லது பொண்ணாகட்டும் பொண்ணு வீடாகட்டும் எல்லாருமே ஆகாதுன்னு சொல்லிடுறாங்க. அப்போது இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எது, இந்த பொருத்தம் பார்க்குறதுங்கிற அந்த ஒரு பாயிண்ட் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல ஜோசியருக்கு சவாலான விஷயங்கள் இருக்கும். இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, ஏன் இந்த மாதிரி நடக்குது, அதாவது பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணாலும் அவங்களுக்கு இடையில பிரச்சனை வருது அப்படின்னா ஏன் வருது, அப்புறம் எதுக்கு பொருத்தம் பார்க்கணும் இல்லையா, அப்படி ஒரு பாயிண்ட் வேணும்ல. அப்போது இது வந்து என்னென்னா, இதுதான் வந்து சில சிக்கலான விஷயங்கள். அதாவது ஜோதிடத்தின் மேலேயும் ஜோதிடர் மேலேயும் நம்பிக்கையை வந்து குறைக்கக்கூடிய விஷயங்களாக இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மாட்டிக்கும் சமயத்தில். அப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம இது இப்படி ஜென்ரலாக இப்படி பேசிட்டு போகிறதுங்கிறத விட வழக்கம் போல் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக புரியும். இப்போ பாருங்கள், ஸ்க்ரீனில் வர்ற இந்த ஜாதகத்தை எடுத்துக்கிடுவோம். இது வந்து ஒரு ஆணுடைய ஜாதகம். இவருக்கான வயசு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கிட்டத்தட்ட முப்பது வயசு வந்தாச்சு, சரியா? இதில் இவங்க கல்யாணம் ஆகி பிரச்சனையாகி இப்போ வந்து மனவிலக்கு, அதாவது டைவர்ஸுக்காக நின்றுட்டுருக்காங்க. சரி, இப்போ இந்த ஜாதகத்துக்கு கல்யாணம் பண்ணல பொருத்தம் பார்த்து தானே சார் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அப்போது பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஒன்பது பொருத்தம் உண்டென்று சொல்லி சரி சரி என்று சகலரும் எழுந்து அன்னவர் மனைக்கு அனை அமைதியாய் நடந்துன்னு ஒரு கவி வரும். அது மாதிரி பொருத்தம் வந்து பார்த்துத்தே பண்ணாங்க. ஆனால் வந்து டைவர்ஸில் போய் நிற்கிது. என்னப்பா காரணம் அப்படின்னாக்க அதைத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இது வந்து பையனுடைய ஜாதகம். இவருக்கு வந்து அஞ்சு வருஷம் பிறந்ததுக்கப்புறம் சனி தசை நடந்தது. அதுக்கப்புறம் புதன் தசை ஒரு பதினேழு வருஷம் நடந்துச்சு, இருபத்தி ரெண்டு வருஷம்.
இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஏழு வருஷம் கேது தசை நடந்தது, இருபத்தி ஒம்பது வயசு வரைக்கும். சரியா? இப்போது இந்த கேது தசைக்கு அப்புறம் சுக்கிர தசை நடக்கும், அது ஒரு இருபது வருஷத்துக்கு நடக்கும், நாற்பத்தொம்போது வயசு முடிகிற வரைக்கும். இப்போ நமக்கு கேள்வி என்ன அப்படின்னாக்கா, பொருத்தம் பார்த்தும் ஏன் இந்த ஜாதகம் டைவர்ஸ் நோக்கி போகுதுங்கிறது தான் கேள்வி. இப்போ இவங்களுடைய கருத்து என்ன அப்படின்னாக்கா, அந்த பொண்ணு வந்து அவங்க அம்மா பேச்சை தான் கேட்குது, வேறு எதையும் கேட்குறதில்ல. அதனால் அம்மா பேச்சை முழுமையாக கேட்குறதுனால வாழ்கிற பிள்ளைய தாயார் எடுத்த மாதிரிங்கிற மாதிரியான பழமொழி இருக்குல்ல, அது மாதிரி ஒரே பிரச்சனையாக ஏழரை அத்தியம் கிடக்கு, அதனால தான் வந்து இப்படி நிற்கிது. அதே சமயத்தில் அவங்க அம்மா மட்டும் இன்டர்ஃபியர் ஆகாமல் இருந்தால் குடும்பத்துக்குள்ளே குடும்பம் அமைதியாக ஓடும் அப்படிங்கிறது இவங்களுடைய தரப்பில் சொல்லக்கூடிய விஷயம். சரி, இது எந்த அளவுக்கு சரி அப்படின்னு பார்த்தா அந்த பொண்ணு ஜாதகத்தை நம்ம எடுத்துக்க வேண்டாம், அதை எடுத்துக்கல. இப்போ இந்த ஜாதகத்தையே எடுத்துக்கிடுவோமே. இந்த ஜாதகத்தில் வந்து நான் முதைய சொன்ன மாதிரி பிறந்து ஒரு அஞ்சு வருஷம் சனி தசையும் பதினேழு வருஷம் புதன் தசையும் முடிஞ்சிருக்குது. இருபத்தி ரெண்டு வயசு சார். இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து ஏழு வருஷம் இருபத்தி ஒம்பது வயசு வரைக்கும் நடந்தது கேது தசை நடக்கிறது இல்லையா? இப்போது கேது எங்கே இருக்கார் அப்படின்னா லக்னத்துக்கு ரெண்டாவது வீட்டில் தனிச்சு நிற்கிறார். சரி, அப்போது லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல அல்லது லக்னத்துக்கு ஆமாம் ரெண்டாம் இடத்துல அல்லது வந்து பன்னிரெண்டாம் இடத்துல அல்லது மூணாம் இடத்துல அல்லது எட்டாம் இடத்துல ராகு கேதுகள் தனிச்சு நின்று தசை நடத்துச்சுன்னா கன்ஃபார்மாக அந்த குடும்பத்தில் பிரச்சனை வரும், சண்டை சச்சரவு வரும், அதனால் பிரச்சனையை சந்திக்க வேண்டியது வரும், அல்லது பிரிவினையை நோக்கி போகிறதுக்கான அமைப்பு உண்டு, ஒரு சில கண்டிஷன்ஸ் தவிர. ஏன்னா நம்ம ஒரு ரூலை வந்து அப்படியே இதனால தான் இப்படித்தான் நடக்கும் அப்படின்ற மாதிரியான பாயிண்ட்லாம் ஜோசியத்தில் எந்த இடத்துலையுமே எடுத்துக்க முடியாது. அதனால இங்கே எப்படி வந்து மாட்டிக்குது அப்படின்னா, ரெண்டாம் பாவத்தில் கேது உட்காந்து தசை நடத்துகிறார். நான் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன். ரெண்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், மூணாம் இடம், எட்டாம் இடம், இந்த இடங்கள்ல ராகு கேதுகள் தனிச்சு நின்று அவருடைய தசை நடந்ததுன்னா அது வந்து கல்யாண காலமாக இருந்ததுன்னா அந்த கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கும். சரி, இப்போது இங்கே ரெண்டாம் இடத்துல கேது உட்காந்துருக்கார் இருபத்தொம்போது வயசு வரைக்கும். அப்போது இந்த இருபத்தொம்போது வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த கேது தசையிலேயே கல்யாணம் பண்ணிடுறாங்க. இன்னும் சொல்லணும்னா கேது தசை ராகுவத்திலேயே கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஏதோ நடந்திருக்கே, அதுக்கு அதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்குது. ஏன்னா கேதுக்கு வீடு கொடுத்தேன் வக்கரமாய் நிற்கிறனால. ரைட், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பாருங்க, இருபத்தொம்போது வயசு வரைக்கும் நடக்கிற கேது தசையில் இந்த ஜாதகருக்கு கல்யாணம் பண்ணால் குடும்பம் நிற்காது. ஏன்னா தனிச்ச கேது ரெண்டாம் இடத்துல முடிஞ்சு வச்சா சரி, இது இப்படியே இருக்கட்டும். சரி, இந்த இருபத்தொம்போது வயசுக்கு அப்புறம் கேது தசை முடிஞ்சு சுக்கிர தசையில் கல்யாணம் பண்ணிடலாமா அப்படின்னா, சுக்கிரன் ரெண்டாம் இடத்த அதிபதி பன்னிரெண்டாம் பாவத்தில் போய் உச்சம் பெற்ற நிலையில நிற்கிறார். அப்போ பன்னெண்டாம் இடம் மறைவு கிடையாது சுக்கிரனுக்கு. ஏன்னா உச்சமாயிட்டார்ல, அதனால மறைவு இல்லை. அப்போ வந்து சுக்கிரனில் கல்யாணம் பண்ணால் குடும்பம் அமைதியாக ஓடுமா அப்படின்னா தாராளமாக ஓடும். ஆனால் அவர் வக்ரம் ஆயிட்டார் அங்கே சுக்கிரன். அப்போ நேர் எதிர்மறையான பலனை வைக்கணும். ஸோ சுக்கிர தசையில் குடும்பம் பிரியும், அமைதியாக ஓடாது. இப்போ பாருங்க, இருபத்தொம்போது வயசு வரைக்கும் நடக்கிற கேது திசையில் இவருக்கு கல்யாணம் பண்ணக்கூடாது, பண்ணுனா குடும்பம் நிற்காதுன்றான். அடுத்தது இருபது வருஷம் சுக்கிர தசை, இதையும் கூட்டினோம்னா நாற்பத்தொம்போது வயசு வரைக்கும் கல்யாணத்துக்கான குடும்பத்துக்கான அமைப்பு அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக இல்லைங்கிற பாயிண்ட் வந்துடுது இதில், இல்லையா? இப்போ பாருங்கள், இந்த ஜாதகத்தை எடுத்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க ஜோசியர்கிட்ட. அவர் என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி உங்கள் பொ பிள்ளைக்கு வந்து ஐம்பது வயசில் தாங்க கல்யாணத்துக்கான அமைப்பு வருது, அதனால் இந்த ஜாதகத்தை கொண்டு போய் வச்சுட்டு அவருக்கு ஐம்பது வயசு வரையில் இதை எடுத்துகிட்டு வாங்க, அப்போ வேணால் பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா என்ன சொல்லுவாங்க, பாவம் ஏதோ ஜோசியம் தெரியல போல இருக்குது, என்னமோ லெவலாத்தையும் படிச்சிருப்பேன் போல இருக்கு அப்படி எடுத்துக்கிடுவாங்க இல்லையா? ஆனால் விஷயம் அப்படி இல்லை. இப்போது இதில் வந்து தாரதோஷம் அப்படிங்கிறது வேலை செய்யும். எப்படி குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் போகிறதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது இதில் வந்தே தீரணும். இப்போது இந்த இடத்துல பாருங்கள், இவங்க கல்யாணம் பண்ண இந்த பொண்ணு தானே இல்லை, எந்த பொண்ணாக இருந்தாலும் வரும் சார். ஏன்னா இவருக்கு மனைவின்னு வந்தால் அதான் ஒத்து போகக்கூடாது, குடும்பம் செட்டப்புங்கிறது நிற்கக்கூடாதுல்ல. அப்போது நம்ம இந்த பிள்ளைய கட்டினதுனால தான் இவ்வளவு சிரமப்படுறோமோ, அல்லது இந்த மாப்பிள்ளையை கட்டினதுனால தான் இந்த சிரமப்படுறோமோ அப்படிங்கிற பாயிண்டே கிடையாது. அதாவது விஷயம் என்னென்னா, மேரேஜ் மேட் இன் ஹெவன். திருமணங்கள் கோர்ட்டில் நிச்சயிக்கப்படவில்லை, திருமணங்கள் ஜோசியர் ஆஃபீஸில் நிச்சயிக்கப்படவில்லை, திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. ரைட்டா? அப்போது இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் அப்படின்னு அந்த ஒரு பாயிண்ட் வந்து இப்போ ஒன்றும் வேணாம், எக்ஸ் ஒய்னு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க சார். அதில் எக்ஸுங்கிறது பெண் வீடுன்னு வச்சுக்குவோம். இப்போது இந்த பெண் வீட்டில் வந்து அந்த மாப்பிள்ளை கொடுத்ததுனால தான் என் பிள்ளை கஷ்டப்படுது அப்படின்னு அந்த ஒரு மனோநிலையில் இருப்பாங்க. அப்படி கிடையாது. உங்கள் அந்த பொண்ணோட ஜாதகத்தின்படியே இப்படியான இடத்துல வாக்கப்பட்டு இது கஷ்டப்படணுங்கிற மாதிரியான பாயிண்ட் இருக்கும். அது இருந்தால் தான் அந்த கல்யாணம் நடக்கல, நடக்காது சார். சார் ரெண்டு பேர்த்துக்கும் தாரதோஷம் இருக்கிறவங்களுக்கு தான் கல்யாணம் நடக்கும். அதே மாதிரி ரெண்டு பேர்த்துக்கும் தாரதோஷம் இல்லாமல் சிங்கிள் மேரேஜோட நல்லபடியாக படைப்பாங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தான் கல்யாணம் நடக்கும். ஸோ ஒருத்தருக்கு தாரதோஷம் இருக்குது, இந்த பிள்ளை ரெண்டு கல்யாணம் பண்ணுற மாதிரியான அமைப்பு இருக்குது, இந்த பையனுக்கு ஒரே ஒரு திருமணம் தான் இருக்குது அப்படின்ற மாதிரியான ஜோடி பொருத்தம் இணையாது. சரிங்களா? இல்லைன்னா இப்படி இருக்கலாம். அதாவது அந்த பையனுக்கு ரெண்டு தாரம் அமையிறதுக்கான அமைப்பு உண்டு, பொண்ணு வந்து குழந்தைகளோட அது தனியாக அப்படியே இன்னொரு கல்யாணம் பண்ணாமலே ஓட்டிடுறதுங்கிறதெல்லாம் உண்டு, இது மாதிரியும் உண்டு. ஸோ மொத்தத்தில் என்னென்னா, இந்த நமக்கு வர்ற வரன் அப்படிங்கிறது வந்து நம்ம செலக்ட் பண்ணுறதுங்கிறது இந்த ஜாதகத்துக்கு இது வந்து இந்த இடத்துல நீங்கள் டிசைடிங் அத்தாரிட்டியாக இருக்கீங்க சார், உங்கள்கிட்டயே கேட்குறாங்க சார், அல்லது நீங்களே வந்து பொண்ணுடைய அப்பா பையனுடைய அப்பா இருக்கீங்க, இல்லை நான் இருக்கேன் அப்படி கூட வச்சுக்கிருவோம். அப்போது என்ன முடிவு எடுக்கிறது? ஐம்பது வயசில் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்கிறதா? இது பையனுடைய ஜாதகமாக இருக்க போய் ஐம்பது வயசுலேயாவது பண்ணிக்கலாம்னு சொல்லலாம். பொம்பளை பிள்ளை ஜாதகமாக இருந்தால் என்ன செய்வீங்க? காலம்புறம் உன் பிள்ளை கன்னியாவே இருக்கட்டும் போயா என்ன சொல்கிறது? அப்போ எப்படி அப்போ என்ன பண்ணுறது? இந்த ஜாதகத்துக்கு கண்டிப்பாக வந்து திருமணம் முடியும், அதில் பிரச்சனை வரும், அந்த பிரச்சனைக்கு அப்புறம் மீண்டும் வந்து பிரிவினை ஏற்பட்டு மறுபடியும் ஒரு கல்யாணத்தை நோக்கி போவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு இதில் வந்துடும்.
அந்த திருமணம் தான் அமைதியாக இருக்கும். அதனால தான் பாருங்கள், சில ரெண்டாவது கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாங்க, ரொம்ப அமைதியாக போகும், சந்தோஷமாக போகும், குடும்ப வாழ்க்கை அவ்வளோ இனிமையாக இருக்கும். ஆனால் சிலருக்கு முதல் கல்யாணம்ங்கிறது அவ்வளோ ட்ராஜடியாக இருக்கும். அப்போ இந்த மாதிரியான ஜாதகங்கள் வரையில இது இன்னும் பெரிய விசேஷம் என்னென்னா, இந்த ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு பொருத்தம் பார்த்துட்டு நம்ம இதை பார்க்குறோமா, பார்த்து சொல்கிறோமா, அதாவது உங்கள் பொண்ணு ஜாதகத்துலேயும் மாப்பிள்ளை ஜாதகத்துலேயும் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது, இதையெல்லாம் தாண்டி தான் கல்யாணம்ங்கிற ஒரு ரிலேஷன்ஷிப் வரும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்ததுனாக்கா அதை அன்னைக்கு யோசிக்கலாம். இருந்தாலும் அதுக்குன்னு நம்ம அது வரைக்கும் சும்மாவே வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, ஐம்பது வயசு வரைக்கும் பிள்ளைய வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் இந்த கல்யாணத்தை பண்ணி வைங்க அப்படின்னு சொல்கிறோம்ல, இது எல்லாத்தையும் டோட்டலாக சௌகரியமாக மறந்துடுவாங்க. சரியா? அடுத்தது என்ன சொல்லுவாங்கன்னா, திருப்பி அப்போவே கேட்பாங்க. என்ன கேட்பாங்க? ரெண்டு பேரும் சந்தோஷமாக பிழைச்சிக்குவாங்களா, பிரச்சனை இருக்காதா, பையன் நல்லா வச்சுக்கிருவாரா பிள்ளையா, பிள்ளை இப்போ பையனோட நல்லா ஒத்துமையாக இருப்பாங்களா, சண்டை சச்சரவு இல்லாமல் இருப்பாங்களா, ரெண்டு பேரும் பிரியம் சந்தோஷமாக இருப்பாங்களா, திருப்பி திருப்பி அதையே சுற்றி சுற்றி வருவாங்க. இங்கே இந்த ப்ராப்ளம் இருக்குங்கிற பாயிண்ட்டை நம்ம எடுத்து சொல்லியிருப்போம். ஆனாலும் மறு அது காரணம் வந்து அவங்க மேலே தப்பு இல்லை சார், அது வந்து பெத்த பிள்ளை இல்லையா, அதனால் அந்த ஆதங்கம் இருக்கத்தையும் செய்யும், என்னத்தையாவது ஒரு விதத்தில் நல்லபடியாக இருக்கட்டும்னு சொல்லட்டுமே இவங்க அப்படின்ற மாதிரியான எண்ணத்தில் திருப்பி திருப்பி கேட்பாங்க. ஆனால் இந்த மாதிரியான ஜாதகங்கள் வரையில தான், இப்படியான பொருத்தங்கள் வரையில தான் ஜோதிடருக்கு அது சவாலான விஷயமா வந்துடும். இப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டா, பொண்ணு வந்து அவங்க அம்மா வச்ச கேட்குறது தான் பிரச்சனை அப்படின்னாக்க, எந்த பொண்ணாக இருந்தாலும் அது அம்மா வச்சையும் அப்பா வச்சையும் கேட்டால் தான் சார் பொண்ணு, ஊதாரியாக தெரிஞ்சால் அது என்ன பொண்ணாது, அதை எப்படி கட்டுறது? ஆனால் தாய் பேச்சை கேட்டதுனால குடும்பம் கெட்டு போச்சு, அல்லது தகப்பனார் பேச்சை கேட்டதுனால குடும்பம் கெட்டு, இந்த மாதிரி வருது இல்லையா? இதுக்கு வந்து இது இவங்கெல்லாம் காரணமாக இருக்காங்க. காரியம் என்னங்கிறது பிரியணும், குடும்பத்தில் அமைதி இல்லாமல் போயிடணுங்கிறது காரியம். காரணம் என்ன? அதுக்கு யார் வேணாலும் காரணமாக இருக்கலாம். அந்த விதத்தில் தான் இங்கே வந்து மாமியார் காரணமாயிடுறாங்க. எய்தவன் இருக்க அம்பை நோவானேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை இம்மை நோய்க்கு மருந்தை ராமா என்னும் செம்மைசேர் நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டான் அப்படின்னு சொல்லி கம்பராமாயணத்தில் வாலி சொல்கிற கூற்றுல கம்பர் எழுதுவார். ஸோ நம்ம அந்த எக்ஸ்பிளனேஷனுக்கெல்லாம் போவேணாம். ஸோ மொத்தத்தில் இது மாதிரியான விஷயங்கள்லாம் ஜோதிடத்திற்கு சவாலாக அமைவது. ஜோதிடருக்கு சவாலுங்கிறது அடுத்த பிரச்சனை, ஜோதிடத்திற்கே சவால். என்ன காரணம்? இதை நம்ம எடுத்து சொன்னால் ஏற்றுக்க மாட்டோம். அதாவது வாழ்க்கை நல்லா தான் அமையணும் அப்படின்ற பாயிண்டில் நிற்போம். ஆனால் இங்கே கல்யாணம்னு அமைஞ்சதுன்னா பிரச்சனை ஆகும் அப்படின்ற மாதிரியான, ஏன்னா அது அவங்க வாங்கிட்டு வந்த கர்மா சார், அதை ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. ஸோ அது மாதிரியான அமைப்பு தான் இந்த மாதிரியான இடங்கள் தான் ஜோதிடத்திற்கு சவாலாக அமையக்கூடிய இடங்கள். மற்றபடி இன்னார்னால அந்த குடும்ப வாழ்க்கை பாதிக்குது அப்படிங்கிறது அப்படி கிடையாது. அவங்கனாலையும் அந்த அவங்க அந்த முன்னிறுத்தி அதை செயல்படுத்தலாமே தவிர மற்றபடி வந்து பிரச்சனைங்கிறது வரணுங்கிறது தான் இதில் எடுத்துக்காட்டுது அப்படிங்கிறது தான் இந்த இந்த ஜாதகத்தில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இந்த வீடியோவில் வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயமும் அதான். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நமது நண்பர்கள் ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.